லளிகம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் மாசி திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே லளிகம் கிராமத்தில் உள்ளது அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில். இக்கோயிலில் ஆண்டுதோறும் மாசி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி நடப்பாண்டிற்கான மாசி திருவிழா மாசி மாத அமாவாசை தினமான இன்று காலை பக்தர்கள் பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சியுடன் விழா துவங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் அம்மனுக்கு மகா தீபாராதனை மற்றும் சிறப்பு அபிஷேக அலங்கார சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முப்பத்தி நான்கு கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விழா குழுவின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர்.
அதிகார நந்தி அரசே பொட்டி மலபாகம் நாதா பொட்டி அருள் நந்தியா பொட்டி பதிவுடன் தங்கை முழந்தாய் பொட்டி மாங்கொரு தேவ நந்தி பொட்டி மண் கை லாயிலோன் பொட்டி மிக நல்வாய் பிரானே பொட்டி வித்தி மட்டும் விமலா பொட்டி திருமல வேல்முருகனே பொட்டி தர்ம தேவதா தப்பரே பொட்டி கோயில் பொட்டி வத்தல மலக்க வல்லவா பொட்டி வித்தல் வித்தகா பொட்டி அருவா.